மக்களாட்சி என்பது மக்களுக்கான அதிகாரத்தை சரி விகிதமாக பிரித்து அவர்களுக்கு சரியான நேரத்தில் சமமாக வழங்குவதற்கு அந்த மக்களாட்சியில் சரியான உரிமைகளை சமமாக வழங்குவதற்கு இங்கு சாதிவாரி கணக்கெடுப்பு தேவைப்படுகிறது சாதிவாரி கணக்கெடுப்பு இல்லை என்றால் இங்கு சமமான உரிமை ஒருபோதும் வழங்க மாட்டார்கள் ஒருபோதும் வழங்க அதற்காகத்தான் நாம் கட்சி தொடர்ச்சியாக இந்த சாதிவாரி கழகத்தை நடத்தி வேண்டும் என்று ஒவ்வொரு கூட்டங்களாக நடத்திக் கொண்டு வருகிறோம் அதிகாரத்தை அடைவதற்கு மக்களிடம் வாக்குகளை பெறுவதற்கு வாக்குகளை சேகரிப்பதற்காக வாக்காளர்களை வீடு தேடி போய் எத்தனை பேர் இருக்காங்க பதிவு செய்றாங்க அதிகாரம் மக்களுக்கான உரிய அந்த உரிமைகளை பகிர்வு செய்வதற்கு கொடுப்பதற்கு அடிப்படை தேவையான சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துறது இது எப்பேற்பட்ட ஒரு கீழ்த்தரமான முறை இதுவரை இந்த ஆட்சியாளர்கள் ஒருவர் கூட செய்தி சாய்க்கல ஒருவர் கூட செய்தி சாய்க்கல இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி விட்டப்பாடு இல்லை தொடர்ச்சியாக போராடி இருக்கோம் தொடர்ச்சியாக இங்க இருக்கக்கூடிய அனைவரும் எல்லாரும் ஒரு பேசாங்க திருப்பி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டா இங்க சாதிய பிளவுகள் ஏற்படும் ஒரு புறம் பேசிட்டு இருக்காங்க அப்படி இல்ல நம்ம ஒரு பழமொழி சொல்லுவோம்ல முள்ள முள்ளால் இருக்கணும் அப்படின்ட்டு அந்த பழமொழி தான் இங்க வேற ஒண்ணுல சாதியாவில் தீண்டாமே ஒடுக்கப்பட்டிருக்க ஒருத்தனைய எத்தனை பேர் அப்படி இருக்கிற கணக்கு எடுத்து பதிவு பண்ணும் அப்படின்னா இங்க தீண்டாமே ஒழியும் அடக்கு முறை ஒழியும் அதுக்கு இங்க சாதிய கணக்கெடுப்பு எடுக்கணும் அதுக்குதான் இங்க தொடர்ச்சியா போராடிட்டு இருக்கோம் அண்ணல் அம்பேத்கர் சொன்னது போல என்னை விட இது யாரும் உயர்ந்தவனும் இல்லை என்னை விட இங்கு யாரும் பார்க்கவில்லை என்ற மனப்பான்மையோடு இந்த சாதி வாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கு தகுதியோடு போராடக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி காரணம் என்ன அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஐயா ஆணையத்து அவர்களை தாண்டி போராடிய யாரும் தமிழ் சாதிக்காக போராடல தன் சொந்த சாதிக்காக போராடினார்கள் அவர்கள் எல்லாம் கலந்து இந்த நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான் மொத்த தமிழ் சாதிக்காக போராடி இருக்கிறோம் மொத்த தமிழ் சாதி

சாரி இல்லை என்று யாராவது ஒரு வருஷம் சொல்லிட்டு பார்க்கலாம் அதற்கான சாத்தியமே இல்லை காரணம் என்ன என்னன்னா சாதியை வைத்து மட்டும்தான் இங்க திராவிடம் தமிழர்கள்லாம் தனித்தனியாக இருக்க தான் இந்த திராவிடம் இங்க கிடக்குது தமிழர்கள்லாம் ஒன்றாக சேர்ந்துவிட்டால் இந்த திராவிடம் இருக்க வேண்டியவனா இங்க குப்பமேட்டு அங்க போயிடும் அதற்கான வேலை இந்த சாதி வாரிய கணக்கெடுப்பு எடுக்கணும் இது இல்லை என்றால் ஒருபோதும் இந்த அரசு மேல் கிடையாது ஆட்சி அடைய முடியாது தமிழ்சாதி ஆட்சியிலும் அறிவியலும் ஏற வேண்டும் என்றால் சாதிவாரி சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்பதற்கு பல பேர் எதிர்ப்பு தெரிவிக்காங்க தென்காசி பாராளுமன்ற அவர்கள் கிருஷ்ணசாமி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பது தவறு என்று பதிவுன்றார் அதனால் சாதியை வண்ணம் தோன்றும் அப்படின்னு சொல்றாரு அப்ப புதிய தமிழகம் என்ற ஒரு கட்சியை அவர்கள் ஏன் நடத்துறாங்க அந்த கட்சி யாருக்கான கட்சி அங்க யார் பயிர்கிறார் எத்தனையோ கேள்வி இருக்கு இந்த கேள்வி என்ன பதில் கேட்டா நாங்க புதிய தமிழகம் அப்படின்னு ஒரு போர்வையில போராடி மக்களுக்காக சொல்றாங்க சமீபத்தில் இரண்டு மாதங்களுக்கு முன்பு ஒரு கூட்டம் நடத்தாங்க தேவேந்திர வேளாளர் ஊர் நாட்டாமை கணக்கர் கூட்டம் அப்படின்னு நடத்தாங்க தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய தேவேந்திர வேளாளர்கள் வாசிக்கக்கூடிய பகுதி நாட்டாமையா இருக்கக்கூடியவர்கள் ஊர் பொறுப்பில் இருக்கக்கூடிய கூப்பிட்டு மொத்தமா ஒரு கூட்டம் நடத்தாங்க எதுக்காக இந்த கூட்டம் சாதியை இங்க எத்தனை வலிமையு காட்டுவதற்காக இந்த கூட்டம் அதே நாங்க சொல்றோம் நாங்கள் சாதியாக இங்க சேரவில்லை தமிழ் மொழியாக மொழிக்கு என்று எத்தனை சாதி இருக்கிறதோ அத்தனை சாதியம் நிரூபிக்கணும் அதுக்காக கேட்கலாம் வேற எந்த காரணமும் கிடையாது இதுக்கு முன்னாடி பல பேர் போராடிட்டாங்க பல பேர் பல பேர் கிடைக்கல ஆனா நான் தொண்டர் கட்சி உறுதியாக இந்த சாதி வாழ்க்கையில் கிடைக்க எடுப்பதற்கான முழு முயற்சி கிடைக்காச்சு

பார்க்கக்கூடிய மருத்துவத்தில் சாதி இருக்கு இத்தனையிலும் சாதியை இந்த சாலை கட்சிகள் இதை ஒழிப்பதற்காக வந்த கட்சி இந்த நாம் தமிழர் கட்சி அனுமதிக்க மாட்டோம் இந்த மண்ணில் ஒரு தூய தமிழ் தேசிய அரசியல் நாங்கள் பின்வாங்க போவதில்லை எல்லாருக்கும் கேள்வி இருக்கோம் நாம் தமிழர் கட்சி எப்படி பெரிய கூட்டத்தை நடத்தது இந்த தலைப்புகள் தமிழ்நாட்டில் உலக அரசியலில் எந்த கட்சியாலும் நடத்த முடியாது

கர்நாடக ஆந்திராவில எடுத்தாங்க ஜார்க்கண்ட் பீகாரில் வெறும் அங்கன்வாடி வேலையாட்கள் அவர்களுக்கு அந்த தேவை புரிஞ்சிருக்க எடுத்துட்டாங்க இன்னும் தெளிவா நம்ம லாங்குவேஜ் சொல்லணும் அப்படின்னா அந்த மாநிலத்தை ஆளக்கூடியவர் அந்த மண்ணின் மைனர் அதனால அவர் எடுத்து முடிஞ்சது இந்த மாநிலத்தை யாராவது பாருங்க இந்த உரிமை ஒரு தூய தமிழ் தேசியத்தில் பிறந்து தமிழகத்துக்கு கிடைத்திருந்தால் இந்நேரம் இந்த குடிவாரி கணக்கில் கிடைத்திருப்பாங்க அவங்களால ஒருவர் இந்த திராவிட கட்சியை தாண்டி இந்த திராவிட கட்சி இருக்கலாம் இருக்கலாம் யாரா இருந்தாலும் சரி அவர்கள் ஒருபோதும் இந்த சாதி மாதிரி கணக்கெடுப்பை எடுக்க மாட்டாங்க காரணம் என்ன அப்படின்னா இது அவர்களுக்கான அரசியல் திராவிட அரசியல் என்பது சாதிகளை தனித்தனியாக பிரித்து வைத்து அரசியல் செய்யறதுக்கு பெயர் தான் திராவிட அரசியல் தமிழ் சாதிகளை பிரிக்கணும் தமிழரை தனித்தனியாக பிரித்து அரசியல் செய்யணும் இதாவது நோக்கம் ஆனா நாம் தமிழ் கட்சி அதை உடைத்து சுக்குடுவதாக ஆக்குவதற்கான வேலையை இப்ப செஞ்சுட்டு இருக்கு நம்ம அண்ணா இங்க கூட சொல்லுவாங்க நமக்கு கற்பிப்பாரு இந்த திராவிடத்தை ஒழித்து விட்டால் இந்த மண்ணில் புரட்சி எழுந்து விடும் என்று திராவிடத்தை ஒழிப்பதற்கு தனியா சாதி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டா போதும்

ஏன் தமிழ்நாட்டு முதல்ல சொல்ல முடியல பேசுறீங்கல்ல கருணாநிதி விட மிக பவர்ஃபுல்லான சொல்றாங்க எடுத்துருங்க சாதிவாரி கணக்கில் சரியான முறை எடுத்து பட்டியலுக்கு வெளியிடுங்க வெளியிட முடியாது என்றால் இன்னும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வெளிப்படையாக சொல்லுங்க எங்களால் சாதிவாரி கணக்கெடுக்க எடுக்க முடியாது அதற்கான அங்கீகாரம் நீங்கள் இல்லை என்று வெளிப்படையாக சொல்லிவிட்டு தன் பதவியை ராஜினாமா செய்து கிளம்புங்க என்னை அறிவிச்சிருந்த மக்களே ஒன்றை மட்டும் தெளிவாக சிந்தித்து வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மண்ணில் எல்லாருக்கும் எல்லாரும் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த மண்ணில் இந்த மண்ணின் மகள் தலைவர் பிரபானின் வாரிசு அண்ணன் சென்றவன் சீமானவர்கள் இந்த மண்ணில் முதலமைச்சராக பதவியேற்றால் மட்டும்தான் அது நடக்கும் நன்றி வணக்கம் நான் தமிழர்கள்